எல்லா தெய்வத்தையும் உள்ளடக்கினது குலதெய்வம். குலதெய்வம் கருணை வைக்கலைன்னா எந்த தெய்வமும் கிட்ட வராது. அந்த குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும். அப்போ முதல் படையல் குலதெய்வத்துக்கு தான் பண்ணணும். எந்த வீட்டில் குலதெய்வ வழிபாடு 4 வருஷம் 5 வருஷம் நின்று போயிட்டோ.
சென்னை nanganallur பகுதியில் 19வது தெருவில் அமைந்துள்ள குரு சரவணா குடியிருப்பில் 2வது மாடியில் S3 குடியிருப்பில் ஸ்ரீ lakshmi narasimhar arulvaaku swamigal தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சிறப்பு பூஜைகள் மூலம் arulvaaku சொல்லி வருகின்றார். அவர் பக்தர்கள் தங்களின் குலதெய்வம் வழிபாடு செய்வதன் அவசியம் பற்றியும் அதனால் ஏற்படும் நன்மைகளை பற்றியும் நமது Mani Talks இணையதள தொலைக்காட்சிக்கு அளிக்கும் சிறப்பு பேட்டி.
அனைவருக்கும் நமஸ்காரம். lakshmi narasimhar உபாசன nanganallur, சர்வமங்கள ஆஞ்சநேயர் உபாசன nanganallur. எல்லாருக்கும் லட்சுமி நரசிம்மரோட ஆசீர்வாதங்கள். மணி டிவி நேயர்களுக்கெல்லாம் மங்களம் உண்டாகட்டும் என்று பெருமாளை பிரார்த்திக்கிறேன். மணி டிவி நல்லா ஓடணும், நல்லா சிறப்பாக ஓடணும் என்று பெருமாளை தாயாரும் பிரார்த்திக்கிறேன். இப்போ என்னன்னா, ஆன்மீகம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஆன்மீகத்தில் சில சந்தேகங்கள் சில பேர் கேட்குறா. குலதெய்வம் அப்படின்னா என்ன, குலதெய்வத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு கேட்குறா. குலதெய்வம் அப்படின்பது அது பெருமாளாக இருக்கலாம், அம்மனாக இருக்கலாம், வேறு தெய்வங்களாக இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த தெய்வங்களை போற்றுறதும் கொண்டாடுறதும் அந்தந்த குடும்பத்தோட குலதெய்வத்தை கொண்டாடுறதும் அவாவா கடமை. அந்த குலதெய்வம் என்னென்ன பண்ணும்? குலதெய்வம் என்பது எல்லா தெய்வத்தையும் உள்ளடக்கினது குலதெய்வம். எந்த தெய்வத்தின் அனுமதி இல்லாமல் வேறு எந்த தெய்வமும் அனுகிரகம் பண்ணாது. அதனால் வருஷத்தில் ஒரு நாள், இல்லைன்னா சில பேர் 6 மாதத்துக்கு ஒரு தடவை போகிறா, அதெல்லாம் போட்டோம். வருஷத்தில் ஒரு நாள் போய் அவாவா குலத்தில் என்னென்ன பழக்கம், அதாவது அபிஷேகம் பண்ணுறதோ, புடவை சாத்துறதோ, இல்லை பொங்கல் அதேமாதிரி வைக்கிறதோ, அது மாதிரி மொட்டை அடிக்கிறதோ, அதேமாதிரி பண்ணுறது வழக்கமாக இருந்தால் அந்த வழக்கத்தை வருஷத்தில் ஒரு நாள் பண்ணணும். குலதெய்வத்தின் வழிபாடு பண்ணும்போது ஸ்ரத்தையுடனும் பக்தியுடனும் போய் ஏதோ போனோம் வந்தோன்னு இருக்கக்கூடாது. ஸ்ரத்தையும் பக்தியுமா இருந்து அன்பாக தாயாரை பெருமாளையோ இல்லை அம்மனையோ யாராக இருந்தாலும் பேசுங்க. அங்கே போய் எனக்கு இது போகணும், அது போகணும், என் உடம்பு இப்படி இருக்குது, உன்னை நம்பி தான் நான் இருக்கேன் அப்படின்னு குலதெய்வத்துக்கிட்ட சொல்லுங்க. குலதெய்வத்துக்கிட்ட சொன்னாலே எல்லா இதுவும் நிறைவேறும். குலதெய்வம் தெரியாதவா தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவா இப்போ எந்த தெய்வத்துக்கு பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்துக்கு பண்ணிட்டு வாங்கோ. அப்படி எதனா சந்தேகங்கள் இருந்தால் வந்து என்னை கேட்டு நரசிம்ம சன்னதிக்கு வந்து கேட்டுக்கலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். குலதெய்வம், அதனால் அந்த குலதெய்வத்துக்கு என்னென்ன பண்ணணும்? இப்போ வீட்டில் கஷ்டம், வீட்டில் ஒன்றும் பொருள்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னும் போது என்ன பண்ணணும்? அந்த குலதெய்வத்துக்கு முதல்ல பிரார்த்தனை போடணும். குலதெய்வமே தெய்வமே, உன்னை நம்பி தானே இந்த குடும்பம் இருக்குது, நீயே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியே, நீ கஷ்டத்தை தீருன்னு சொல்லி ஒரு வெள்ளிக்கிழமை நெய் தீபமோ சக்கரை போட்டு சக்கரை பொங்கல் நெய்வேத்தியம் பண்ணின்னு வந்தால் அந்த தெய்வம் கருணை வைக்கும். குலதெய்வம் கருணை வைக்கலைன்னா எந்த தெய்வமும் கிட்ட வராது என்பதை ஆணித்தரமாக சொல்கிறேன். அதனால் குலதெய்வ வழிபாடு எவ்வளோ முக்கியம். அமெரிக்காவில் இருக்கேன், ஃப்ரான்ஸில் இருக்கேன், ஜப்பானில் இருக்கேன், சாமி என்னால் வர முடியல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா வேண்டாம். அவள் வரும்போது எப்போ இந்தியாவுக்கு வரீங்களோ அப்போ அந்த குலதெய்வ வழிபாடு மறக்காமல் பண்ணிட்டு போங்க. சரியா? குலதெய்வத்தின் சக்தி அனைத்து தெய்வத்தியோட சக்தியும் உட்பட்டதுன்னா குலதெய்வம். புரியுதா? ஒரு குலதெய்வத்தை சேவிச்சா அனைத்து தெய்வமும் அனுகிரகம் ஆசீர்வாதம் பண்ணும் என்பது கொஞ்சம் கூட சந்தேகங்கள் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குலதெய்வத்தின் மூலமாக என்ன நடக்கும்? இப்போ கல்யாண தடை, திருமண தடை அப்படின்னு சொல்லுவோம். கல்யாண தடை, வேலை கிடைக்கல, அதாவது வந்து குழந்தை பிறக்கலை, என்ன சாபம் ஏது என்ன இது எதுவாக இருந்தாலும் இந்த குலதெய்வத்துக்கு நம்ம செய்ய வேண்டிய பிரார்த்தனை செஞ்சால் நிறைவேற்றி கொடுக்கும் குலதெய்வம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. புரியுதா? அடுத்தது வந்து குலதெய்வத்துக்கு பண்ணும்போது வீடு சுத்தமாக தொடச்சி மொழுகி கோலம் போட்டு விளக்கேற்றி சாம்பிராணி தூபமாக ஏற்றி அந்த குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும். புரியுதா உங்களுக்கு? வர நான் வீட்டில் ஃபோட்டோ வச்சுருக்கேன் அப்படியே படைக்கலாமா? அப்படி கிடையாது. அந்த தூபம் போட்டு சாம்பிராணி தூபத்தில் தான் தெய்வம் வசியமாகும். புரியுதா? அந்த சாம்பிராணி தூபத்தை போட்டு அந்த தெய்வத்தை நம்ம வீட்டில் எப்படி விருந்தாளியை வர வைக்கிறோமோ அதேமாதிரி தெய்வத்தை நம்ம வர வைக்கிறோம். சரியா? அந்த தெய்வத்தை வர வைக்கும்போது பக்தி சதியாகவும் சுத்தமாகவும் இருக்கணும் வீடு. இல்லைன்னா மகாலட்சுமி வாசம் இருக்காது. புரியுதா? அதே மாதிரி அதாவது பண்டிகை நாட்கள், அதாவது பண்டிகை நாட்களில் தெய்வம் குலதெய்வத்துக்கு படையல் போடுறோம், இல்லை வந்து நைவேத்தியம் பண்ணுறோன்னா சுத்தமான பொருள், வடை பாயசம் எல்லாம் பண்ணுறீங்க இல்லையா? பண்டிகை நாள் தீபாவளி, பொங்கல் அது மாதிரி இடத்துல பண்ணுறீங்க இல்லையா? அப்போ முதல் படையல் குலதெய்வத்துக்கு தான் பண்ணணும். பண்ணிவிட்டு மிச்ச தெய்வங்கள் பக்கத்தில் இருந்தால் நைவேத்தியம் பண்ணலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாதிரி கோவிலுக்கு போவது ஒரு நல்ல பழக்கமாக வைத்து கொண்டால் ரெண்டு சக்தி வந்து கோவிலில் இருக்கிற சக்தி அதிகமாக இருக்கும். அவங்க பலன் நிம்மதியாக அவள் நிம்மதியாக சாமி கும்பிடலாம். நிம்மதியாக வந்து பெருமாளை பார்த்துட்டு பெருமாளை சேவிச்சுட்டு பெருமாளை வந்து தியானம், எந்த தெய்வமாக இருந்தாலும் பெருமாள்ன்றது தெய்வன்றது பொது தான், எந்த ஒரு இது கிடையாது. எந்த தெய்வமாக இருந்தாலும் அங்கே போய் ஒரு 5 நிமிஷம் கண்ணை மூடின்னு உக்காந்தா நம்ம கவலையை மறக்கலாம். அந்த கவலையை நம்ம வந்து மனசால் ரொம்ப சவுண்டாக கடவுளே அப்படின்னு சவுண்டாலாம் சொல்ல வேண்டாம், உங்கள் மனசால் சொன்னாலே போதும், தெய்வம் நிறைவேறும். எந்த வீட்டில் குலதெய்வ வழிபாடு 4 வருஷம் 5 வருஷம் நின்று போயிட்டோ தயவு செய்து திருப்பியும் குலதெய்வ வழிபாடை கண்டினியூ பண்ணுங்கோ. ஏன்னா 4 வருஷம் 5 வருஷம் நின்று போன தெய்வத்துக்கு அதுக்கும் ஒரு வயிறு இருக்குது. வருஷத்தில் ஒரு நாள் சாப்பாடு போடுறோம், ஏதோ ஒரு காணிக்கை, காணிக்கும் சரி, காணிக்கை மூலியமாகவும் சாப்பாடு போடுறோம். ஏன்னா அரிசி வாங்குறாங்க, அங்கே பருப்பு வாங்குறாங்க, எல்லாம் வாங்குவாங்க. புரியுதா? அந்த தெய்வத்துக்கு நம்ம ஒரு வருஷம் தெய்வத்துக்கு அந்த ஒரு நாள் பண்ணுறது ஒரு வருஷம் தாங்கும் அந்த சாப்பாடு. புரியுதா? அந்த சாப்பாடை நம்ம போட்டோம்னா வயிறு குளிரும், குடும்பத்துக்கு பூத்து குலுங்கும், குடும்பம் வந்து செழிப்பாக, குழந்தை குட்டி பிறக்கும், கல்யாண தடை நீங்கும், படிப்பு கரெக்டாக வரும், எதானா ஒரு தடங்கள் இருந்தாலும் சரியாகும், எல்லாம் நடக்கும். இப்போது குலதெய்வத்துக்கு நான் பண்ணிட்டேன் சார், பண்ணிட்டேன் சாமி, இதே மாதிரி ஏன் வந்து இன்னும் சரியாக வரலை? குலதெய்வத்துக்கு எத்தனை வருஷம் நீ பண்ணலை? 2 வருஷம் பண்ணலை. 2 வருஷத்துக்கு வேண்டிய படியை போடணும். 2 படி 3 படி அப்படின்னு பிரசாதம் போட்டு அந்த குலதெய்வம் சாப்பிட்டுட்டு அந்த குலதெய்வ நைவேத்தியம் பண்ணோன்னே வயிறு குளிர்ந்து மனசு குளிர்ந்து கொடுக்கறதுக்கு ஒரு 2 மாதம் டைம் எடுக்கும். புரியுதா? அதனால் குலதெய்வ வழிபாடு தான் முக்கியம். அந்த குலதெய்வத்தை விட்டு மிச்ச தெய்வத்தை முதல்ல நம்ம வணங்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, புரிஞ்சுக்கோ. வணங்கலாம். மிச்ச தெய்வத்தை வணங்கினா குலதெய்வத்தை வணங்கினியா, குலதெய்வத்தை வணங்கின உடனே தான் எல்லா தெய்வமும் இசையும், இசையும்னா தலையாட்டும் நீ சொல்கிற இதுக்கு. சரிங்களா? நீங்கள் சொல்கிற இதுக்கு அப்புறம் தலையாட்டும். அதனால் குலதெய்வம் தெரியாதவா என்னென்ன தெய்வத்தை இப்போ பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்துக்கே கண்டினியூ பண்ணலாம். அப்படி வேணும் அப்படின்னு நினச்சா உங்கள் குலதெய்வத்தை இந்த arulvaaku மூலியமாக எங்கள் குலதெய்வத்தையும் சொல்லப்படுகிறது. அதுவும் கேட்டு தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டவா வந்து தெரிஞ்சுக்கலாம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஆகஸ்ட் 9ஆம் தேதி திருக்கல்யாண வைபவமும் நடக்கிறது. இங்கே எங்கள் நரசிம்ம சுவாமியில் கோலாகல லட்சுமண சுவாமின்னு பேர் பெருமாளுக்கு, அந்த லட்சுமி நரசிம்மருக்கு கல்யாணம் வந்து ஆகஸ்ட் 9 இதில் வேறு குருவாயூரப்பன் கோவில் பக்கத்தில் பிரபச்சன மண்டபத்தில் nanganallur இல் நடக்கிறது. அனைவருக்கும் வந்து கலந்து கொண்டு பெருமாளை பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி நன்கொடை வரவேற்கப்படுகிறது.
இவர் தான் கோலாகல lakshmi narasimhar. பெருமாள் பேரு கோலாகல lakshmi narasimhar பேரு. பெருமாள் வாக்கு சொல்லும் பெருமாள். இந்த பெருமாள் தான் வாக்கு சொல்றார். வாக்கு சொல்லும் பெருமாள். பெருமாள் அமர்த்தவந்தி தாயார் வந்து அமர்த்தவந்தி தாயார், கல்யாணத்த பெருமாள், பிரசாதவர்கள், கோபிய தாயார், சுகத்தாழ்வார், கிருஷ்ணர், ராமர், சீனிவாசர், ஆஞ்சநேயர், வயதேவன், சரணமதன்மை, குளிர் மகாமுகை பெருமாள் வந்து இவர் தான் பிரசித்தமான வாக்கு பெருமாள். இந்த சன்னதியில வந்து பிரார்த்திச்சுட்டா எல்லாம் நல்லபடியாக நடக்கும். பெருமாள் சொன்னாரா இந்த வாக்கு, இல்லைன்னா இல்லை, இல்லைன்னா திருப்பி அனுப்பிச்சுட்டு அப்புறம் வாங்கணும்னா சொன்னா வந்துதான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நான் வந்துட்டேன் போயிட்டேன்னு சொல்ல முடியாது. ஆனால் பெருமாள் யாராவது என்ன பிரார்த்தனை பண்ணிக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பிரார்த்தனை பெருமாள்.
நான் இங்கே ராஜகீழ்ப்பாக்கத்துலேருந்து வரேன். என் பேர் ராம்குமார். நான் இன்னைக்கு சுவாமிஜியை வந்து சேவித்தேன். அவர் வந்து பெருமாள் அனுகிரகத்தில் வேணுங்கிறதெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து திருப்திகரமாக சொல்லினார். மிக்க நன்றி.